Welcome friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது sixth standard Tamil term three ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்று. அதில் உள்ள முக்கியமான வினா விடைகள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sixth standard Tamil term த்ரீல உள்ள முக்கியமான வினா விடைகள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், புதுமைகள் செய்த தேசம் இது என்னும் வரிகள் யாருடையது? அதாவது புதுமைகள் செய்த தேசம் இது அப்படின்ற பாடல் வரிகள் வந்து யாருடைய பாடல் வரிகள்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் வந்து தாராபாரதி, தாயுமானவர், சுரதா, ராமலிங்கனார். இதுக்கான ஆன்சர் இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தாராபாரதி. புதுமைகள் செய்த தேசம் இதுன்ற வரிகள் வந்து தாராபாரதியுடைய வரிகள். அடுத்தது, தேசம் உடுத்திய நூலாடை என்று தாராபாரதி குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆ திருவாசகம், ஆ திருக்குறள், இ திரிகடுகம், இ திருப்பாவை. தேசம் உடுத்திய நூலாடை அப்படின்னு தாராபாரதி எந்த நூலை குறிப்பிடுறாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ திருக்குறள். அதாவது தாராபாரதி வந்து தேசம் உடுத்திய நூலாடைன்னு திருக்குறளை குறிப்பிடுறாரு. அடுத்தது மூணாவது, கீழ்கண்டவற்றுள் தாராபாரதி நூல் அல்லாதது எது? இதுக்கான ஆப்ஷன்ஸ் இது எங்கள் கிழக்கு, புதிய விடியல்கள், திரிகடுகம், விரல் நுனி வெளிச்சங்கள். அதாவது இந்த நூல்கள்ல தாராபாரதி எழுதின நூல் அல்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ திரிகடுகம். திரிகடுகம் வந்து தாராபாரதியோட நூல் கிடையாது. அப்ப மீதி உள்ள எல்லாமே இது எங்கள் கிழக்கு, புதிய விடியல்கள், விரல் நுனி வெளிச்சங்கள், இந்த நூல்கள் எல்லாமே தாராபாரதியுடைய நூல்கள். தாராபாரதியோட நூல் அல்லாதது வந்து திரிகடுகம். அடுத்தது நாலாவது, சரியான இணையை தேர்ந்தெடுக்க. பொறுத்துக மாதிரி கொடுத்துருக்காங்க. மெய், மெய்னா உண்மை, தேசம்னா நாடு. இது வந்து இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ ஒன்று மற்றும் இரண்டு, இரண்டுமே சரியான ஆன்சர் தான். மெய்யின்றதுக்கான அர்த்தம் வந்து உண்மை, தேசம்னா நாடு, இது ரெண்டுமே சரியான இணை தான். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ ஒன்று மற்றும் இரண்டு, இரண்டுமே சரியான இணை. அடுத்தது அஞ்சாவது, சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்று, தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கூற்று இரண்டு, தாராபாரதி கவிஞாயிறு என்று போற்றப்படுகிறார். இந்த ரெண்டு கூற்றுல எது சரியான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ ஒன்று மற்றும் இரண்டு, இரண்டுமே சரியான கூற்று தான். அதாவது கூற்று ஒன்று வந்து தாராபாரதியோட இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். தாராபாரதியோட இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். இந்த கூற்று சரியான கூற்று. அடுத்தது தாராபாரதி கவிஞாயிறு என்று போற்றப்படுகிறார். தாராபாரதிய கவிஞாயிறுன்ற அடைமொழி வச்சு குறிப்பிடுறாங்க. கூற்று இரண்டுமே சரியான கூற்று தான். கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு இரண்டுமே சரி. அடுத்தது, வேலுநாச்சியார் அறிந்த கலைகளுள் தவறானது எது?
இதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து சிலம்பம், குதிரையேற்றம், விற்பயிற்சி, ஜோதிடம். இதுல வேலுநாச்சியார் அறிந்த கலைகளுள் தவறான கலைகள், அதாவது வேலுநாச்சியார் அறிந்த கலைகளுள் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ ஜோதிடம். அப்ப மீதி உள்ள எல்லாமே சிலம்பம், குதிரையேற்றம், விற்பயிற்சி இது எல்லாமே வேலுநாச்சியார் அறிந்த கலைகள்ல வரும். ஜோதிடம் மட்டும் வேலுநாச்சியார் அறிந்த கலைகள்ல வராது. அடுத்தது வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு. இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது, ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டு, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறு. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது. அதாவது வேலுநாச்சியார் எப்ப சிவகங்கையை மீட்டாங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல தான் சிவகங்கையை மீட்டாங்க. அடுத்தது வேலுநாச்சியார் அறிந்த மொழிகள் எவை? இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆ தமிழ், ஆ ஆங்கிலம், இ உருது, இ ஆப்ஷன் வந்து இவை அனைத்தும்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. வேலுநாச்சியார் அறிந்த மொழிகள் இந்த கீழே கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ஸ்ல வேலுநாச்சியார் அறிந்த மொழிகள் எவைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ இவை அனைத்தும். அதாவது தமிழ், ஆங்கிலம், உருது இது எல்லாமே வேலுநாச்சியார் அறிந்த மொழிகள்ல வரும். அடுத்தது தவறான இணையை கண்டுபிடின்னு கொடுத்திருக்காங்க. நாட்டுப்பற்று ஃப்ரீடம், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, இலக்கியம் லிட்ரேச்சர், மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. இதுல தவறான இணை எதுனா ஆப்ஷன் ஆ நாட்டுப்பற்று ஃப்ரீடம். இதுதான் தவறான இணை. நாட்டுப்பற்றுனா பேட்ரியாட்டிசம்னு வரும். இது கலைச்சொல் அறிவோம்ல இருந்து கொடுத்திருக்காங்க. அப்ப நாட்டுப்பற்றுனா பேட்ரியாட்டிசம், மீதி உள்ள எல்லாமே சரியான இணை தான். ஆர்ட் கேலரினா கலைக்கூடம், லிட்ரேச்சர்னா இலக்கியம், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டினா மெய்யுணர்வு. அடுத்தது உலகம் போற்றிய எளிமை திருக்கோலம் பூண்டவர் யார்? இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆ பாரதியார், ஆ தாராபாரதி, இ காந்தி, இ பாரதிதாசன். இந்த ஆப்ஷன்ஸ்ல உலகம் போற்றிய எளிமை திருக்கோலம் பூண்டவர் யாருன்னா ஆப்ஷன் இ காந்தி. காந்தி தான் எளிமையாவே இருந்தாரு கடைசி வரைக்கும் சொல்றாங்க. எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவர். அடுத்தது இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர் என்று பாரதியை பற்றி சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆப்ஷன்ஸ் ராஜாஜி, காந்தி, நேரு, அண்ணா. அதாவது இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர்னு பாரதியை வந்து ராஜாஜி தான் சொல்லுவாரு. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ ராஜாஜி. காந்தி கிட்ட வந்து சொல்லுவாரு இவர் எங்கள் தமிழ்நாட்டு கவிஞர்னு பாரதியை பற்றி காந்தி கிட்ட ராஜாஜி சொல்லுவாரு. அடுத்தது சுதேசி நாவாய் சங்கத்தை வ உ சி எப்போது நிறுவினார்? அதாவது சுதேசி நாவாய் சங்கத்தை வந்து வ உ சி எப்போது நிறுவினார்னு கேட்டிருக்காங்க. வ உ சி தான் அதை நிறுவினது. அது எந்த டேட்ல நிறுவினார்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. அப்பதான் சுதேசி நாவாய் சங்கத்தை வ உ சி நிறுவினார்.
அடுத்தது காந்தியடிகள் டேஷ் அடிநிழலில் நின்று தமிழ் கற்க வேண்டும் என்று கூறினார். இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆ பாரதியார், ஆ ராஜாஜி, இ நாமக்கல் கவிஞர், இ உவே சாமிநாதர். இதுல வந்து காந்தியடிகள் யாரோட அடிநிழலில் நின்று தமிழ் கற்க வேண்டும்னு கூறினார்னா உவே சாமிநாதர். அவரோட அடிநிழலில் நின்று தமிழ் கற்க வேண்டும்னு காந்தியடிகள் கூறுவாரு. அடுத்தது இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆ நான்கு, ஆ ஐந்து, இ ஆறு, இ இரண்டு. இலக்கண அடிப்படையில் சொற்கள் மொத்தம் நான்கு வகைப்படும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஆ நான்கு. இலக்கண அடிப்படையில சொற்களை வந்து நான்கு வகையா பிரிப்பாங்க. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்னு மொத்தம் நான்கு வகைகளா பிரிப்பாங்க. அடுத்தது பொறுத்துக. இதுக்கான ஆன்சர் வந்து option ah two one four three தான் இதுக்கான ஆன்சர். அப்போ இலக்கிய மாநாடுனா அது வந்து சென்னை. இலக்கிய மாநாடு வந்து சென்னையில நடந்தது. அடுத்தது தமிழ்நாட்டு கவிஞர். தமிழ்நாட்டு கவிஞர்னு யாரை சொல்லுவாங்கன்னா பாரதியார். பாரதியாரை வந்து தமிழ்நாட்டு கவிஞர்னு சொன்னாங்க. அடுத்தது குற்றாலம். குற்றாலம்னாலே அருவி. அடுத்தது தமிழ் கையேடு. தமிழ் கையேடு வந்து ஜியு போப்புடையது. இலக்கிய மாநாடு வந்து சென்னை, தமிழ்நாட்டு கவிஞர் பாரதியார், குற்றாலம் அருவி, தமிழ் கையேடு G U Pope. Option ah two one four three தான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது மைசூரிலிருந்து ஹைதர் அலி டேஷ் குதிரை படைகளை அனுப்பினார். இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆ ஐயாயிரம், ஆ ஆறாயிரம், இ மூன்றாயிரம், இ இரண்டாயிரம். மைசூரிலிருந்து ஹைதர் அலி ஐயாயிரம் குதிரை படைகளை அனுப்பினார். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ ஐயாயிரம். மைசூர்ல இருந்து ஐயாயிரம் குதிரை படைகளை ஹைதர் அலி அனுப்புவாரு. அடுத்தது வேலுநாச்சியாரின் படையில் பெண்கள் படைக்கு தலைமை ஏற்றவர் யார்? வேலுநாச்சியார் படைப்பிரிவுல பெண்கள் படை அதுக்கு வந்து தலைமை ஏற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ குயிலி. குயிலி தான் வேலுநாச்சியாரோட படைப்பிரிவுல பெண்கள் படைக்கு தலைமை ஏற்றிருக்காங்க, தலைமை ஏற்றவங்க. அடுத்தது வேலுநாச்சியார் போருக்கு புறப்படும் முன்பு யாருக்கு நடுகல் எடுத்து வழிபட்டார்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன் ஆ கங்கா, ஆ உடையாள், இ குயிலி, இ வந்து பாவை. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ உடையாள். அதாவது வேலுநாச்சியார் போருக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி உடையாளுக்கு தான் நடுகல் எடுத்து வழிபட்டிருப்பாங்க. அடுத்தது காந்தியடிகளுக்கு உடை அணிவதில் மாற்றம் ஏற்படுத்திய ஊர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து ஆப்ஷன் ஆ கோவை, ஆ வந்து மதுரை, இ தஞ்சாவூர், இ வந்து சிதம்பரம். அதாவது காந்தியடிகளுக்கு உடை அணிவதில் மாற்றம் ஏற்படுத்திய ஊர் எதுனா மதுரை. ஆப்ஷன் ஆ மதுரை தான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்த பெண்மணி யார்? இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன் ஆ வேலுநாச்சியார், ஆ ராணி லட்சுமிபாய், இ முத்துலட்சுமி, இ வந்து சரோஜினி. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்த பெண்மணி யாருன்னா இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஆ வேலு நாச்சியார். அவங்க தான் ஜான்சி ராணிக்கு முன்னாடியே ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்த பெண்மணி.
அடுத்தது, தமிழ் மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படும் நூல் எது? ஆ தாயுமானவர் பாடல்கள், ஆ சிலப்பதிகாரம், இ மணிமேகலை, ஈ வந்து திருக்குறள். இதுல தமிழ் மொழியின் உபநிடதம்னு எந்த நூலை குறிப்பிடுறாங்கன்னா தாயுமானவர் பாடல்கள். ஆப்ஷன் ஆ தாயுமானவர் பாடல்கள் தான் இதுக்கான ஆன்சர். தாயுமானவர் பாடல்களை தான் தமிழ் மொழியின் உபநிடதம்னு சொல்லுவாங்க. அடுத்தது, கன்னி என்பது எத்தனை அடிகளில் பாடப்படும் பாடல் வகை? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஆ மூன்று, ஆப்ஷன் ஆ இரண்டு, ஆப்ஷன் இ நான்கு, ஆப்ஷன் இ வந்து ஐந்து. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ இரண்டு. கன்னினா இரண்டு இரண்டு அடிகள் வச்சு பாடப்படும் பாடலை தான் கன்னின்னு சொல்லுவாங்க. கன்னி என்பது இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. அடுத்தது, இன்புற்று பிளஸ் இருக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஷ். ஆப்ஷன் ஆ இன்புற்று இருக்க, ஆப்ஷன் ஆ இன்புறு இருக்க, ஆப்ஷன் இ இன்புற்று இருக்க, ஆப்ஷன் இ இன்புறு இருக்கன்னு கொடுத்துருக்காங்க. இதுல இன்புற்று இருக்கன்ற சொல்ல சேர்த்து எழுதுனா என்ன சொல் கிடைக்கும்னா இன் ஆப்ஷன் ஆ இன்புற்று இருக்க, அதுதான் இதுக்கான ஆன்சர். இன்புற்று பிளஸ் இருக்கன்றத சேர்த்து எழுதுனா இன்புற்று இருக்கன்னு வரும். அடுத்தது பொறுத்துக. பொறுத்துகள்ல இதுக்கான ஆன்சர் ஃபர்ஸ்ட் என்னதுன்னா option ah four three two one தான் இதுக்கான ஆன்சர். பராபரமே, பரா இது வந்து பாடல்ல இருந்து கொடுத்திருப்பாங்க, தாயுமானவர் பாடல்ல இருந்து. பராபரமே, பராபரமேனா மேலான பொருளே. அடுத்தது கூர், கூர்னா மிகுதி. செம்மையருக்கு, செம்மையருக்குனா சான்றோருக்கு. ஏவல், ஏவல்னா தொண்டு. பராபரமே மேலான பொருளே, கூர் மிகுதி, செம்மையருக்கு சான்றோருக்கு, ஏவல் தொண்டு. இதுக்கான answer option ah four three two one தான் இதுக்கான ஆன்சர். சரி, தீர்க்கதரிசி என்னும் மொழிபெயர்ப்பு நூலின் ஆசிரியர் டேஷ். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ புவியரசு. தீர்க்கதரிசின்ற மொழிபெயர்ப்பு நூலோட ஆசிரியர் வந்து புவியரசு. அடுத்தது, வாழ்வில் உயர கடினமாக டேஷ் வேண்டும்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் என்ன கொடுத்திருக்காங்கன்னா ஆப்ஷன் ஆ பேச, ஆ வந்து சிரிக்க, ஈ நடக்க, ஈ வந்து உழைக்க. வாழ்வில் உயர கடினமாக உழைக்க வேண்டும். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ உழைக்க. அடுத்தது, மணிமேகலை தீவில் உள்ள பொய்கையின் பெயர் டேஷ். ஆப்ஷன்ஸ் வந்து ஆப்ஷன் ஆ கோமுகி, ஆப்ஷன் ஆ கோமாதா, ஆப்ஷன் இ கங்கை, ஆப்ஷன் இ வந்து காவிரி. மணிமேகலை தீவில் உள்ள பொய்கை, அந்த பொய்கையோட பெயர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ கோமுகி. கோமுகி தான் அந்த தீவுல உள்ள பொய்கையோட பேரு. அடுத்தது இருபத்தி எட்டாவது, மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவிட்ட பெண். இதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து ஆப்ஷன் ஆ சித்திரை, ஆ வந்து ஆதிரை, இ காயசண்டிகை, ஈ வந்து தீவதிலகை. அதாவது மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபி, அந்த அமுத சுரபியில உணவிட்ட பெண் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ ஆதிரை. ஆதிரை தான் அமுத சுரபியில உணவிட்ட பெண்.
அடுத்தது கால் முளைத்த கதைகள் என்னும் நூலை எழுதியவர் யார்? இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன் ஆ பாவாணர், ஆ எஸ் ராமநாதன், இ வந்து எஸ் ராமகிருஷ்ணன், இ வந்து பெருஞ்சித்திரனார். கால் முளைத்த கதைகள்ன்ற நூலை எழுதியவர் யாருன்னா option E S Ramakrishnan. S Ramakrishnan எழுதிய நூல் தான் கால் முளைத்த கதைகள். அடுத்தது எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய நூல்கள் எவைன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் வந்து என்ன கொடுத்திருக்காங்கன்னா ஆப்ஷன் ஆ தேசாந்திரி, ஆப்ஷன் ஆ உபபாண்டவம், ஆப்ஷன் இ கதாவிலாசம், ஆப்ஷன் இ வந்து இவை அனைத்தும்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதாவது ராமகிருஷ்ணன் எழுதிய நூல்கள் எவை எவைனா இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ இவை அனைத்தும் வரும். அதாவது தேசாந்திரி, உபபாண்டவம், கதாவிலாசம் இது எல்லாமே ராமகிருஷ்ணன் எழுதிய நூல்கள் தான். அதனால இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ இவை அனைத்தும். அடுத்தது கால் முளைத்த கதைகள் பார்த்தோம், அதுவும் எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய நூல்கள் தான். அப்ப தேசாந்திரி, உபபாண்டவம், கதாவிலாசம், கால் முளைத்த கதைகள் இது எல்லாமே எஸ் ராமகிருஷ்ணன் எழுதிய நூல்கள். அடுத்தது பொறுத்துக. பொறுத்துகள்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ த்ரீ ஒன் டூ. சுயம், சுயம்னா தனித்தன்மை, உள்ளீடுகள், உள்ளீடுகள்னா உள்ளே இருப்பவை, தண்டருள், தண்டருள்னா குளிர்ந்த கருணை. இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது பொறுத்துக. இலக்கணத்திலிருந்து கொடுத்திருக்காங்க. பொருட்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், காலப்பெயர் இதெல்லாமே பொருத்துற மாதிரி கொடுத்திருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ ஃபோர் ஒன் டூ த்ரீ. பொருட்பெயர், பொருட்பெயருக்கு என்ன வரும்னா புத்தகம், அதுதான் பொருட்பெயர்ல வரும். அடுத்தது சினைப்பெயர். சினைப்பெயர்னா கிளை, கிளை தான் வரும். சினைனா உறுப்புன்னு அர்த்தம். அப்ப கிளை வந்து சினைப்பெயர்ல வரும். அடுத்தது பண்பு பெயர். பண்பு பெயர்ல சதுரம் வரும். அடுத்தது காலப்பெயர். காலப்பெயர்ல வந்து ஆண்டு வரும். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ ஃபோர் ஒன் டூ த்ரீ. அடுத்தது வள்ளலார் சத்திய தர்மசாலையை எங்கே தொடங்கினார்? ஆப்ஷன்ஸ் வந்து ஆப்ஷன் ஆ வடலூர், ஆ கடலூர், இ கூடலூர், இ வந்து அரியலூர். அதாவது வள்ளலார் சத்திய தர்மசாலையை எங்கே தொடங்கினார்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ வடலூர். வள்ளலார் வந்து சத்திய தர்மசாலையை வடலூரில் தொடங்கினார். அடுத்தது புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எது? இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன் ஆ ஆசிய ஜோதி, ஆப்ஷன் ஆ ஜீவஜோதி, ஆப்ஷன் இ நவஜோதி, ஆப்ஷன் இ ஜீவன் ஜோதி. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ ஆசிய ஜோதி. புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் எதுனா ஆப்ஷன் ஆ ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதின்ற நூல்ல தான் புத்தரோட வரலாற்றை பற்றி கூறியிருக்கு. அடுத்தது வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர். இதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து ஆப்ஷன் ஆ வள்ளலார், ஆ அன்னை தெரசா, இ வந்து புத்தர், இ வந்து காந்தி. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ வள்ளலார். வள்ளலார் தான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு கூறுறாரு. அடுத்தது பொறுத்துக. வள்ளலார் வள்ளலார் வந்து கூறிய கூற்று எதுனா வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். இது வந்து வள்ளலாருடைய கூற்று. அடுத்தது அன்னை தெரசா. அன்னை தெரசா வந்து வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல அப்படின்னு ஒரு கூற்று இருக்கும். அது வந்து அன்னை தெரசா சொன்னது.
வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரைன்னு கூறியிருப்பாங்க. அடுத்தது கைலாஷ் சத்யார்த்தி. இவர் வந்து உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள்னு கூறியிருப்பாரு. இதுக்கான ஆன்சர் வந்து option ah two three one. இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது அன்னை தெரசா டேஷுக்கான நோபல் பரிசு பெற்றார். இதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து ஆப்ஷன் ஆ மருத்துவம், ஆ வந்து பொருளாதாரம், இ வந்து அமைதி, இ வந்து இயற்பியல். இதுல அன்னை தெரசா எதுக்கான நோபல் பரிசு பெற்றார்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ அமைதி. அன்னை தெரசா வந்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றார். அடுத்தது பொறுத்துக, கலைச்சொல் அறிவு மாதிரி கொடுத்திருக்காங்க. லாரி, லாரினா சரக்குந்து. அடுத்தது மெர்சி, மெர்சினா கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன், டிரான்ஸ்பிளான்டேஷன்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. ஹியூமானிட்டி மனிதநேயம். இதுக்கான ஆன்சர் வந்து option ah three four two one. Lorry சரக்குந்து, Mercy கருணை, டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, ஹியூமானிட்டி மனிதநேயம். அடுத்தது தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்னும் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? இதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து ஆப்ஷன் ஆ புறநானூறு, ஆப்ஷன் ஆ அகநானூறு, இ திருக்குறள், இ வந்து ஏலாதி. இதுல வந்து இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ புறநானூறு. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே, இந்த இந்த வரிகள் வந்து புறநானூற்றுல இடம்பெற்றுள்ளது. அடுத்தது லைட் ஆஃப் ஏசியா என்னும் நூலின் ஆசிரியர் யார்? இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன் ஆ எட்வின் அர்னால்டு, ஆப்ஷன் இ கவிமணி தேசிக விநாயகனார், இ வந்து ராபர்ட், இ வந்து ஜானி. இதுல லைட் ஆஃப் ஏசியான்ற நூலோட ஆசிரியர் யாருன்னா ஆப்ஷன் ஆ எட்வின் அர்னால்டு. அதுதான் இதுக்கான ஆன்சர். லைட் ஆஃப் ஏசியான்ற நூலோட ஆசிரியர் வந்து எட்வின் அர்னால்டு. அடுத்தது ஆசிய ஜோதி என்ற நூலின் ஆசிரியர். அதாவது இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன் ஆ பாரதியார், ஆ பாரதிதாசன், இ வந்து கவிமணி, இ வந்து வள்ளலார். இதுல ஆசிய ஜோதின்ற நூலோட ஆசிரியர் யாருன்னா ஆப்ஷன் இ கவிமணி. கவிமணி தேசிக விநாயகனார் தான் ஆசிய ஜோதின்ற நூலோட ஆசிரியர். அந்த லைட் ஆஃப் ஏசியான்ற நூலை தழுவிதான் இந்த ஆசிய ஜோதின்ற நூலை எழுதியிருப்பாங்க. லைட் ஆஃப் ஏசியான்றது எட்வின் அர்னால்டுடையது, ஆனா ஆசிய ஜோதி வந்து கவிமணி எழுதினது. அடுத்தது ஆசிய ஜோதி என்னும் நூல் யாருடைய வரலாற்றை கூறுகிறது? இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன் ஆ புத்தர், ஆ வந்து கவிமணி, இ வள்ளலார், இ வந்து அன்னை தெரசா. ஆசிய ஜோதி என்னும் நூல் யாருடைய வரலாற்றை கூறுகிறதுனா இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ புத்தர். ஆசிய ஜோதி வந்து புத்தருடைய வரலாற்றை கூறும் நூல். அடுத்தது இனிமை பிளஸ் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ இன்னுயிர். இனிமை பிளஸ் உயிர்னா அதை சேர்த்து எழுதும்போது இன்னுயிர்னு வரும்.
அடுத்தது பொருத்துக. பொருத்துக வந்து நீள் நிலம். நீள் நிலம்னா பரந்த உலகம், பார் பார்னா உலகம். நீள் நிலம்னா பரந்த உலகம், பார்னா உலகம். முற்றும் முற்றும்னா முழுவதும், கும்பினா வயிறு. இதுக்கான ஆன்சர் வந்து option E three one four two தான் இதுக்கான ஆன்சர். நீள் நிலம் பரந்த உலகம், பார் உலகம், முற்றும் முழுவதும், கும்பி வயிறு. அடுத்தது கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் டேஷ். குழந்தைகளை பாதுகாப்போம், குழந்தைகளை வளர்ப்போம், குழந்தைகளை தத்தெடுப்போம், குழந்தைகளை நேசிப்போம். இதுல கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கத்துக்கு பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ குழந்தைகளை பாதுகாப்போம். குழந்தைகளை பாதுகாப்போம்ன்ற இயக்கம் தான் கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம். அடுத்தது மணிமேகலையின் பெற்றோர் யார்? ஆப்ஷன் ஆ கோவலன் கண்ணகி, ஆ வந்து கோவலன் மாதவி, ஈ வந்து சின்னசாமி லட்சுமி, ஈ வந்து இவர்களில் யாருமே இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. இதுல மணிமேகலையோட பெற்றோர் யாருன்னா கோவலன் மாதவி. கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த பெண் தான் மணிமேகலை. அடுத்தது கோமுகி என்பதன் பொருள். ஆப்ஷன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பசுவின் முகம், பசிப்பினி போக்குதல், பசு ஆட்டின் முகம்னு கொடுத்துருக்காங்க. கோமுகினா அந்த மணி பல்லவ தீவுல இருந்த பொய்கையோட பேரு கோமுகின்னு பார்த்தோம் இல்லையா? அதோட அர்த்தம் என்னன்னு, அதாவது அதுக்கான பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான பொருள் வந்து பசுவின் முகம். இதுதான் இதுக்கான ஆன்சர். கோனா பசு, முகினா முகம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஆ பசுவின் முகம். அடுத்தது தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானென்று தண்டுருள் கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வின் பராபரமே என்னும் வரிகள் யாருடையது? இதுக்கான ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன் ஆ தாயுமானவர், ஆப்ஷன் ஆ வந்து குமரகுருபரர், ஆப்ஷன் இ வாணிதாசன், இ வந்து முடியரசன். அதாவது பராபரமே பராபரமேன்னு வந்தாலே அது வந்து தாயுமானவர் பாடல்கள்ல தான் வரும். அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தாயுமானவர். தாயுமானவரோட வரிகள்ல தான் பராபரமேன்ற வார்த்தை வரும். அடுத்தது மனத்துக்கண் டேஷ் ஆதல் அனைத்தரன் டேஷ் நீரப்பிற. இது வந்து திருக்குறள். திருக்குறள்ல விடுபட்ட வார்த்தையை கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ மாசிலன் ஆகுல. அதுதான் இதுக்கான ஆன்சர். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரப்பிற. இதுதான் இதுக்கான ஆன்சர். இது வந்து ஒரு திருக்குறள், திருக்குறளை ஃபில் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது டேஷ். இது வந்து இலக்கணத்திலிருந்து கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஆ உயர்வு நவிற்சி அணி, ஆ பிரிது மொழிதல் அணி, இ இயல்பு அணி, இ வந்து இயல்பு நவிற்சி அணி. அதாவது ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே கூறுவது வந்து என்னதுன்னா இயல்பு நவிற்சி அணி. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் இ இயல்பு நவிற்சி அணி. அதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் sixth standard Tamil term three பருவம் மூன்றுல உள்ள முக்கிய வினா விடைகள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.